வணக்கம், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால், இப்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சபரகமுவ பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவன் வந்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம். எனவே அவர் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி தேடி பார்க்கும்போது, அவர் டான்ஸ் பண்ணும்போது ஷோர்ட்ஸோட ஆடி இருக்கிறார். அப்போது வந்து அவர் முழுமையாக ஆடைகள் எல்லாம் கலட்டி விட்டு நிர்வாணமாக்கப்பட்டு அப்படியான பகிடிவதை வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதன் காரணமாக தான் அவர் வந்து அவமானத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இப்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கு. ஆனால் போலீசார் வந்து இன்னும் இந்த பகிடிவதை மூலமாக தான் இது வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தப்படலை. அவர் இறக்கிறதுக்கு முதல்ல ஒரு கடிதம் ஒன்றையும் எழுதி வச்சிருக்கிறாராம். பகிடிவதை மூலமாக தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது கண்டிக்கத்தக்க குற்றம். எனவே உரிய நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை கிடைக்க வேண்டும். இதே மாதிரி எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையுமே நடந்துட்டு இருக்கு. எனவே இந்த மாதிரியான விஷயம் வந்து இனி நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கணும்.